மக்களவைத் தேர்தல் வாக்கு எண்ணிக்கையின் போது கடைசி சுற்று வரை டஃப் கொடுத்து வாக்கு எண்ணிக்கையை சுவாரஸ்யமாக்கிய sowmya anbumani கடைசியில் வெற்றியை பறிகொடுத்துள்ளார். அவரது இந்த தோல்விக்கு திமுக விசிக கூட்டணிதான் காரணம் என்றால் நம்ப முடிகிறதா? 2024 மக்களவைத் தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி அமைத்தது பாமக. அந்த கட்சியின் சார்பாக அன்புமணியின் குடும்பத்தில் ஒருவர் களமிறக்கப்படுவார் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் முதலில் வெளியான வாக்காளர் பட்டியலில் ராமதாசின் குடும்பத்தினர் பெயர் இல்லாதது பாமகவினருக்கே அதிர்ச்சி கொடுத்தது. இந்த நிலையில் dharmapuri வேட்பாளராக களமிறக்கப்பட்ட அரசாங்கம் என்பவரை நீக்கிவிட்டு சௌமியா அன்புமணியை களமிறக்கியது பாமக. dharmapuri மக்களவை தொகுதியில் பிரச்சாரம் சூடுபிடித்தது. சௌமியா, கணவர் அன்புமணி, மகள்கள் சம்யுக்தா, சங்கமித்ரா, சஞ்சுத்ரா என ஒட்டுமொத்த குடும்பமும் களத்தில் இறங்கி பிரச்சாரம் செய்தது. இன்னொரு பக்கம் திமுக வேட்பாளர் ஆ மணியும் பிரச்சாரத்தில் தீவிரம் காட்டினார். 1987 முதல் திமுகவில் பயணித்து வரும் மணிக்காக கூட்டணி கட்சிகளும் களத்தில் இறங்கின. dharmapuri யில் 40% வன்னிய சமூக வாக்கு இருப்பதால் பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளர் சௌமியாவுக்கே வெற்றி என கணிப்புகள் வெளியாகின. இதற்கு வலு சேர்க்க 2014 anbumani ramadoss பெற்ற வெற்றியை பாமகவினர் சுட்டிக்காட்டினர். பாலக்கோடு, பெண்ணாகரம், பாப்பிரெட்டிப்பட்டி, dharmapuri, அரூர், மேட்டூர் என dharmapuri மக்களவை தொகுதிக்குட்பட்ட எல்லா சட்டமன்ற தொகுதிகளிலும் பாட்டாளி மக்கள் கட்சியினர் களத்தில் இறங்கினர். ஆனாலும் மக்களவை தேர்தல் முடிவுகள் டஃப்பாக மாறியது. தபால் ஓட்டுகளை எண்ண தொடங்கியது முதலே sowmya anbumani முன்னிலையில் இருந்தார். இதனால் ஒவ்வொரு சுற்றிலும் திமுக வேட்பாளர் மணிக்கு பிரஷர் எகிரியது. ஆனால் இறுதியில் 21,300 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று ராமதாஸ் குடும்பத்துக்கு அதிர்ச்சி கொடுத்துள்ளார் மணி. இதற்கு முக்கியமான காரணம் திமுக விசிக கூட்டணி என்பது தெரிய வந்துள்ளது. dharmapuri பொறுப்பு அமைச்சராக இருக்கும் MRK Panneerselvam Vanniyar வாக்குகளை பாமகவுக்கு செல்லாமல் பிரிக்கும் வேலைகளை கையில் எடுக்க அங்குள்ள விசிகவோ 20% பட்டியலின வாக்காளர்களின் ஓட்டுகள் திமுகவுக்கு வந்துவிட ஏற்பாடு செய்திருக்கிறது. இது வாக்கு எண்ணிக்கையிலும் பிரதிபலித்திருக்கிறது. ஆரம்பத்தில் வன்னியர் சமூகங்கள் அதிகம் வசிக்கும் சட்டப்பேரவை தொகுதி வாக்குகளை எண்ணும் போது நல்ல வாக்கு வித்தியாசத்தில் முன்னிலையில் இருந்தார் sowmya anbumani. dharmapuri, Pennagaram, Pappireddipatti பகுதியில் அவருக்கு வாக்குகள் வலுவாக விழுந்திருந்தன. ஆனால் அரூர் சட்டமன்ற தனி தொகுதியில் இருக்கும் வாக்குகளை எண்ணும் போது சரசரவென மேலேறிய திமுக வேட்பாளர் மணி இறுதியில் வெற்றியை தட்டி பறித்தார்.